இப்படி இதை குடிக்கிறதுனால எந்த ஒரு ஹெல்த் பெனிஃபிட்ஸும் இல்லைன்னு எனக்கு தெரியுங்க. ஆனால் நானும் இதை சேஞ்ச் பண்ணணுன்னு தான் நினைக்கிறேன். சுத்தமாக முடிய மாட்டேங்குது. இந்த லெஃப்ட் ஓவர் ரைஸை வந்துட்டு நைட்டு தண்ணி ஊற்றி வச்சு காலையில் குடிக்கிறதுல தான் அவ்வளோ ஒரு பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு அது பிடிக்க மாட்டேங்குது. அதனால காலையில் எந்திரிச்ச உடனே தண்ணி ஊற்றி வச்சுட்டேன்னா ஒரு 2-3 ஹவர்ஸ் வந்துட்டு சோக் ஆனதுக்கப்புறம் தயிர் ஊற்றி கரைச்சி கொடுத்துருவேன்.
எப்போவுமே லஞ்சுக்கு வந்துட்டு ஒரே மாதிரியான
வெரைட்டி ரைஸ் தான் செஞ்சு கொடுத்துட்ருப்பேன். சரி, இன்றைக்கி வந்துட்டு சுண்டல் குழம்பு மாதிரி வச்சு அதை வந்து சாப்பாடு போட்டு தாளித்து கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி தான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த அரைச்ச குழம்பெல்லாம் வைக்கணும் அப்படின்னா ப்ரீ ப்ரெப் பண்ணி வச்சா தான் காலையில் எழுந்திரிச்சு குயிக்காக அந்த டைமுக்கு செஞ்சு கொடுக்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். நான் யோசிச்சதே லேட்டு. அதனால சரி காலையிலேயே எல்லாம் எந்திரிச்சு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடகடன்னு பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த மாதிரி டெய்லியும் ஒரு ஒரு குழம்பு வச்சு பேக் பண்ணி தரலாம். ஆனால் ஆஃப்டர்நூன் சாப்பிடும் போது நம்ம எவ்வளோ குழம்பு ஊற்றி கிளறி கொடுத்தாலும் டேஸ்ட் வந்துட்டு அப்படியே ஒரு மாதிரி பிளாண்டாக தான் இருக்கும். இந்த மாதிரி யாராவது ஃபீல் பண்ணியிருக்கீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே ஒரு பாயில்டு எக்கு ஸ்நாக்குக்கு வந்துட்டு கோவா கட் பண்ணி போட்டு சால்ட் அண்ட் பெப்பர் போட்டு கொடுத்துட்டேன். அண்ட் அதுக்கப்புறம் இந்த கேஷ்யூஸ் எல்லாம் ரொம்ப முழுசாக இருக்குன்னு சொல்லிட்டு கட் பண்ணி வச்சுட்டு இருந்தேன். சரிங்க, நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.